புத்தாம் புதிய பதிவு செய்யப்படாத கார்.
சும்மா அந்த மாதிரி கார்ல போன மாதிரி இருக்கு. நல்ல நல்ல காத்து, ஏசி இந்த வேலை ஒன்றும் இல்லை, நல்ல காத்து வரும்.
ரெண்டாயிரத்தி பதினஞ்சு Alto வந்து இன்னைக்கு போகிற விலை வந்து முப்பத்தி எட்டு ரூபாய்க்கு இல்லை, நான் நம்பலை, நான் தெரியல. ஆனால் நல்ல கார்கள் வந்து அதை விட கூட தான் போய்க்குங்க. இன்னைக்கு பிரசன்ட் மார்க்கெட்டில் வாகனங்கள் விலை கூடி கொண்டு தான் இருக்கின்றது. தலை இசட் ஹண்ட்ரட் அப்படின்ற மாடல் பாலா இந்த கார் இருக்குது. வாங்க, இதுக்கு நான் உங்களுக்கு வந்து வேறு கார்கள் தான் மாற்றலாம். இன்றைக்கி வந்து இது பிரசன்ட் மார்க்கெட் எவ்வளோ போகுதுன்னு பாருங்கள். நிச்சயமாக வந்து அந்த விலைக்கு கூட தான் போகும். இது டொயோட்டா கொரோலா கே ஃபிஃப்டி அப்படின்ற கார் வந்து இந்த பார்த்தீங்கன்னா வந்து முன் பப்பரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரிஜினலாக வந்து அந்த நிக்கல் நிக்கல் எல்லாம் அப்படியே இருக்குது. அதே கெத்து என்னென்னா வந்து நல்ல ஸ்பேஸ் இருக்கும். அதே மாதிரி அது கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பல இந்த பாருங்கள், இப்படி பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு பேஜ் இன்டீரியர் அந்த வெள்ளைக்கு அந்த பேஜுக்கு வந்து ஒரு ஒரு
ஜிப்சன்ற வந்து இந்தியன் கம்பெனி.
இந்தியன் கம்பெனியில் வந்து அதில் ஃபோர் வீல் வரும் பாலா வந்து இது மட்டு, ஆமாம் ஆமாம் நாலு சில்லு மட்டு.
நாலு சில்லுமே சுத்தக்கூடியது.
ஆனால் இதில் வந்து டூ இயர்ஸ் வாரண்டி இருக்குங்க. அதே மாதிரி இருக்குது, நல்ல ஸ்பேஸ் இருக்குது. ஸ்பேஸை விட வந்து முக்கியமாக செக்யூரிட்டி, சேஃப்டி. அது செக்யூரிட்டினா வந்து நாங்கள் முன்னுக்கு போகிறோம், சில வேலை ஸ்பீடாக போவோம். அந்த இரவில் வந்து நிலவை ரசித்து கொண்டு உங்களுடைய சாமான்கள் சட்டி முட்டி பாத்திரங்கள்லாம் மேலே வச்சுக்கிட்டாலும்
புத்தம் புதிய பிராண்ட் நியூ சுசுகி Alto, இதுக்கு நீங்க சொல்ற விலை என்ன? வணக்கம் எல்லாருக்கும். யாழ்ப்பாணத்துல இருபால சந்தில உள்ள எஸ்எஸ் கார்சேலுக்கு வர புதிய வாகனங்களோட அப்டேட் வந்து வரேன். அந்த வேலை பாத்தீங்கன்னா இங்க ஒரு புத்தம் புதிய சுசுகி ஆல்டோவும் நாலு பாவித்த நல்ல கார்களும் ஒரு ஜீப்பும் இருக்கு. இதெல்லாம் என்ன விலை, எவ்வளவு விலை லீசிங் தரணும் எல்லாம் வண்டி விடலாம். வாங்கோ காலேஜ். ஹலோ வணக்கம் அண்ணா.
பாலா
அப்படி
ஸோ என்னுடைய பார்வையாளர்களை பார்த்தீங்கன்னா என்னுடைய பாலா கர்நாடகத்துக்கு கூட வந்திருக்காரு. ஏன்னா நமக்கு நேரம் இருக்குது. அதே மாதிரி இன்னைக்கு வந்து உங்களுக்கு வந்து தெரியும், பாலா வந்து இன்னைக்கு ஒன் ஆஃப் the ஃபேமஸான வந்து ஜப்னாலே வந்து பாலா பாலான்றது நல்ல விஷயங்களை போட்டுட்டு வர. ஐயா நல்லா இருப்பீங்க பாலா, வாங்க கார்கள் வந்திருக்கு வாங்க.
பாத்தீங்கன்னா சுசுகி புத்தம் புதிய ஒரு ஆல்டோ ஒன்று வைங்க, ஜப்பான் ஆல்டோனே.
ஆமாங்க, இது வந்து ஜப்பான் அல்டோங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இது சொல்றது வந்து ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் தான் ஓடியே இருக்குது. புத்தாம் புதிய பதிவு செய்யப்படாத கார் அந்த அப்போ இதுகளில் வந்து நாங்கள் வந்து சொல்லும்போது இது வந்து சேஃப்டி வெர்ஷன் சொல்லலாம்.
அந்த வயசு
அதாவது இது வந்து மங்களமாக சேஃப்டி வெர்ஷன் ஃபைவ் அப்படின்றது வந்து இது என்ன பார்த்தீங்கன்னா அது பியூட்டி என்னன்னா அதில் வந்து ஆறு ஏர் பேக்குகளை கொண்டது. உங்களுக்கு வந்து ஏதாவது ஒன்று நடந்தால் ஆறு ஏர் பேக்கும் ஓப்பன் பண்ணக்கூடியது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பாலா, நீங்கள் பாருங்க எவ்வளோ நிறைய ஆக்சிடென்ட்ஸ் இருக்குது. ஸோ நம்ம வந்து வந்து என்னத்த நம்ம ஒரு நாளுமே வந்து நாலு சில்களும் வந்து வாயு பகவானின் துணைன்னு தான் நாங்கள் சொல்வேன். நான் வந்து நாலு டயருக்கும் காற்றடிச்சு தானே போகிறோம். இப்போ காற்று என்பது நாங்கள் வந்து வாயு பகவான் அப்படின்றது. ஸோ நாங்கள் வந்து வேகம் விவேகம் அல்ல எல்லா யூடியூபும் சொல்றது. வாங்க இதை பற்றி கொடுத்து போய் பார்ப்போம்.
எந்த பொலித்தீனுமே பிக்காம அப்படி இருக்கானே ஸ்டியரிங்ல சீட்ல எல்லாம் பொலித்தீன் பிக்காம பிராண்ட் நியூ.
பல இதில் பார்த்தீங்கன்னா வந்து அதுக்கு கம்பெனி ஃபிட்டட் வந்து ஒரு கேன்வுட் செட் ஒன்று இருக்கின்றது. வரைக்கும் ஜீரோ மைலேஜ் சொல்லலாம். ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர்கள் ஓடி ஓடிய வந்து ஏன்னா அங்கே வந்து இலங்கையில் வந்து ஓடினால தான் அந்த தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கிலோமீட்டர் இருக்கும். பார்த்தீங்கன்னா அது வந்து எல்லா ஆப்ஷன்ஸும் வந்து கையிலே இருக்கின்றது. இதில் இருக்கும் ஃபுல் ஆப்ஷன்ஸ் ஃபுல் ஆப்ஷன்ஸ் சொல்லலாம். அதே மாதிரிக்கு போஸ்டிங்கெல்லாம் வந்து உண்மையாக சொல்லுங்க. அதில் வந்து சொல்ல வேண்டிய முக்கியமான விஷயம்னா ஃப்ரண்ட்டில் ஒரு கேமரா இருக்குது. சிக்ஸ்டி ஆமாம் முந்நூற்றி அறுபது டிகிரி உள்ள ஒரு கேமரா வந்து எல்லா கோணத்தையும் வந்து சுற்றி காட்டு கோணம் எடுக்கக்கூடிய ஒரு கேமரா வந்து இது வந்து கம்பெனியை வந்து ஃபிட்டட் இதுக்கு ஸோ ஸ்பெஷல் எடிஷன் அப்படின்னா இந்த கார்கள் எல்டோ கார்களில் வந்து நிறைய விலை வித்தியாசங்கள் இருக்கும்.
ஆ சுற்றி இருக்கு.
இப்போ நாங்கள்லாம் ஒரு விலை சொல்லுவோம், சிலது வந்து விலை குறைவாகவும் இருக்கும். இது ஏன்னா வந்து இதில் வந்து ரெண்டு வருஷம் போல கம்பெனி வந்து இதுக்கு வாரண்டி தராங்க. அதுக்கு இன்ஜினுக்கும் கியர் பெட்டிக்கும்.
ரைட்.
அப்போ இதுகள் இல்லாத கார்கள் இருக்கும். விலை வந்து கொஞ்சம் அங்கிட்டு பெருசாக விலை விலை வித்தியாசங்கள் இருக்கலாம். ஏன்னா வந்து வாரண்டி இல்லாத கார்கள் இருக்கின்றது, அது பெரிய வித்தியாசமாக இருக்கும். நிறைய என்னுடைய பார்வையாளர் எப்பயுமே வந்து என்னுடைய விமர்சகர்களுக்கு நான் முதல் கண் வணக்கத்தை தெரிவித்து தெரிவிக்கணும். ஏன்னா வந்து அவங்க தான் இதை இதை போடுவாங்க. ஆனால் என்னுடைய பார்வையாளர்களே நீங்கள் போட்டிருக்கீங்க விலை குறைவாக இருக்குன்னு, சிலது வந்து நீங்கள் போடும்போது சந்தோஷமாக இருக்கணும். ஆனால் அது எல்லாம் உண்மை. இது ஏன் வந்து வித்தியாசமாக இருக்குன்னா வந்து இந்த வாரண்டி இருக்கான்னு பாருங்கள். நீங்கள் வேறு இடத்துல இருக்கும்போது இந்த வாரண்டி இருக்காங்க அப்படின்னு புத்தம்புது கார் வாங்கல வாரண்டி இல்லை என்ன சொல்லுது. ஸோ பழைய கார்களுக்கெல்லாம் வாரண்டி கிடையாதுங்க. ஆனால் இதில் வந்து டூ இயர்ஸ் வாரண்டி இருக்குங்க. அதே மாதிரிக்கு நல்ல ஸ்பேஸ் இருக்குது. ஸ்பேஸை விட வந்து முக்கியமாக செக்யூரிட்டி, சேஃப்டி. அது செக்யூரிட்டினா வந்து நாங்கள் முன்னுக்கு போகிறோம், சில வேலை ஸ்பீடாக போவோம், சில வேலை ஸ்பீடே போகாமல் சில உப பாதுகாப்பு உத்தியோகம் நீங்கள் நீங்கள் பலமாக வந்தீங்க அறுபது தான் இல்லை அப்படின்னு சொல்லும்போது அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா வந்து ஃப்ரண்ட் அண்ட் பேக்கை காட்டக்கூடிய கேமரா இருக்குது, கேமரா இருக்குது.
கம் ம்
ஸோ இதெல்லாம் எங்களுக்கு வந்து ஒரு தேவை. ஏன்னா நம்ம வந்து வாயை அடிக்க சும்மா வந்து ஒன் பண்ணிட்டு இங்கே பாருங்கள் சார் நாங்கள் ஓடினது இவ்வளோ தான் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு ஆதாரத்துடன் காட்டக்கூடிய இந்த இப்போ வார வாகனங்கள் எல்லாத்துலேயும் இருக்க இருக்குது. ஸோ இது ஒரு நல்ல விஷயமா வரவேற்கக்கூடிய.
நம்மள Alto எயிட் ஹண்ட்ரட் எண்ணூறு சிசி. இது எத்தனை சிசி?
இது வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் சிசி ஜப்பான் இருக்குது.
ம்
ஆமாம், six hundred C C Japan petrol fuel. இது இப்போ எல்லாமே வந்து வாகனம் எடுக்கிறது வந்து புது வாகனம் எடுப்பாங்க. ஏன்னா வந்து இன்றைக்கி வந்து நீங்கள் வந்து என்ன சொல்கிறீங்க, வெகனார் எடுத்தாலும் மற்ற இதெல்லாம் எடுக்கும்போது இதை நாங்கள் செலக்ட் பண்ணது ஒன்றும் நான் அடிக்கடி சொல்கிறது என்னென்னா, வாங்க நாங்கள்லாம் வந்து பெரிய காசுக்காரங்க இல்லை, ஒன்றாவது நாங்கள்லாம் சிறிய முதலை கொண்டு வியாபாரங்கள் செய்கின்றது. அதுவும் சொந்த முதலும் இருக்காது சில வேலை. ஸோ பாலா இப்போ எங்களால் முடிஞ்சது என்ன சொல்லுவேன், என்ன விரலுக்கேற்ற வீக்கமாக இருக்கணும். ஸோ எங்களுக்கெல்லாம் ஆசை இருக்கின்றது. ஆனால் வந்து முள்ளே போவோம், நல்லா ஆமை மாதிரி போக வேண்டியதுதான். முயல் மாதிரி வேகமாக வேகம் அடிக்கடி திருப்பி மீண்டும் ஒரு வேகம் விவேகம் ஆகாது. விவேகம் என்பது அமைதியும். எங்கெல்லாம் அமைதி இருக்கோ சந்தோஷமாக இருக்கும்னு நினைக்கிறேன் பாலா. அப்போ இந்த காரில் இருக்க ஆப்ஷன்ஸ் இது.
ரைட். இது வந்து எவ்வளோ பெட்ரோல் வேலை செய்யும்?
பெட்ரோல் வந்து இருபத்தி ரெண்டு செய்யப்பட்டேன்.
ஆ மற்ற நூறு பதினேழு தான் வேலை செய்யும், இது இருபத்தி ரெண்டு வேலை செய்யும்.
இல்லை பாலா, இதில் என்னன்னா நம்ம கார்களில் வந்து நீங்கள் அடிக்கடி கேட்குறது எவ்வளோ செய்யும் எவ்வளோ செய்யணும் வந்து ரெண்டு ஸ்டைல் இருக்குது பாலா. இப்போ வந்து இந்த அதாவது இந்த காரில் வந்து இங்கே பாருங்கள், ஒரு ஒட்டோ கார் அப்படிங்கும் போது கொஞ்சம் கிட்ட எடுங்க Bala. P park reverse N D எல் அப்படின்றது வந்து எல்ன்றது வந்து பெரிய இது. இப்போ இங்கெல்லாம் ஏற்றம் இல்லைங்க சார். இப்போ எங்கள் ஊர்லாம் பார்த்தீங்கன்னா மலைநாடு பெரிய ஏத்தமாக இருக்கும். அவங்க பெரிய ஏற்றத்துக்கு எள்ளு போட்டு ஓடலாம். ஆனால் நாங்கள் டி டிரைவை போட்டு ஓடும் போது நாங்கள் செய்கிறது என்ன செய்வோம், டீலே வச்சுக்கிட்டு அதுக்கு அடிக்கடி சொல்ல வேண்டிய சொல்ல வேண்டிய விஷயம் இந்த டீலே. இப்போ நீங்கள் நீங்கள் டிரைவ் பண்ணுறீங்க, இது நிறைய வந்து நம்மளே தவறு செய்வோம். இப்போ நாங்கள் என்ன செய்வோம், போயிட்டு இந்த டிக்கு போட்டுருது, டிக்கு போட்டால் டிரைவ் போட்டு நாங்கள் பிரேக் பிரேக் பண்ணுவோம். இப்போ இதுலலாம் சென்சர் இருக்குது. இந்த ஆட்டோவை வந்து என்ஜின் ஆஃப் ஆகிடும், இந்த இந்த சென்சர் அதற்கு வந்து பிரச்சனை கொடுக்காது. ஆனால் எல்லா ஆட்டோக்காரிலும் அந்த சென்சர் இருக்காது. ஆனால் ஆட்டோ கியர் வந்து ஓடுற சிஸ்டம் என்னன்னா, நீங்கள் வந்து பிளாக்கில் வந்த கைக்கு கட்டாயம் நியூட்ரலுக்கு மாற்றிக்கணும். நியூட்ரலுக்கு மாற்றினா வந்து உங்களுடைய வண்டியுடைய ஆட்டோ டிரான்ஸ்மிஷன் ஆயிலெலாம் ஒர்க் பண்ணுவோம். மற்றபடி நல்லா அது வந்து காருக்கு நல்லா நீங்கள் வேணால் வந்து நிறைய பேர்த்துட்டு கேட்கலாம். அப்போ வந்து கட்டாயமாக நீங்கள் வந்து போகும்போது பிளாக்கில் மாட்டினா டீலே வச்சுக்கலாம். ஏன்னா விட்டா போய்கிட்டு இருக்கோம். நாங்கள் என்ன செய்வோம், போகிறத வந்து பிரேக் பண்ணும்போது எல்லாமே வந்து கரையை பார்க்கலாம். ஸோ இப்போ புத்தி என்னன்னா வந்து பிளாக்குக்கு போனால் முதல்ல டிக்கு ஆக்கிக்கணும், டிக்கு ஆக்கிட்டு முதல்ல ஹேண்ட் பிரேக் இழுத்துக்கோங்க.
ம்
ஸோ இது வந்து ஒரு டிரைவிங்கில் ஈஸி மெத்தட். அதே மாதிரி உங்களுடைய வாகனத்தை வந்து <clears throat> பாதுகாக்கிற வந்து சிஸ்டத்தில் நிறைய சிஸ்டங்கள் இதுவும் ஒன்றுங்க. நாங்கள்லாம் அவ்வளோ படித்தவர்கள் அல்ல, இருந்தாலும் இதுகளெல்லாம் வந்து சின்ன சின்ன என்ன சொல்கிறது டிப்ஸுங்க, கேட்டுக்கலாம். கொஞ்சம் காமன்ஸ் ஏசெல்லாம் வரலாம், பரவாயில்ல.
ரைட்.
பல வாங்க பின்னுக்கு போவோம்.
பின்னுக்கு நல்ல ஸ்பேஸ் இருக்குண்ணே,
நல்லா ஸ்பேஸ் இருக்கு. பாருங்க பல பிடிச்சி பாருங்க, இப்படி பாருங்க, வாங்க பாருங்க.
நல்ல படு வசதியாக இருந்து போகக்கூடிய மாதிரி.
குட்டி காரில் வந்து நல்ல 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 ஸ்பேஸ் இருக்கின்றது.
ம்
மற்றபடி இதில் வந்து கலர் கூட வந்து ஐவரி ஐவரி ஒயிட் அப்படின்னு பேர்ல் ஒயிட் அப்படின்ற பேர்ல் ஒயிட்டில் ஐவரி ஒயிட் அப்படின்றது ஒரு நல்ல கலர்.
பைக்கோட ம்
என்னென்னா வந்து தூசி பிடிக்காது. பியூர் ஒயிட் வந்து அழகு லுக்காக கொடுக்கும்.
ம்
ஆனால் வந்து வெள்ளைக்கார் பாவிக்கிறது கொஞ்சம் கஷ்டம் தான். என்னென்னா வந்து தூசி டக்குன்னு வந்து காட்டும். ஆனால் இந்த கார் தூசி காட்டாது. அது வந்து கொஞ்சம் நல்லா அப்படின்னு நினைக்கிறேன்.
ரைட்
அதனால தான் செலக்ட் பண்ணியிருக்கிறது காரை.
ரைட் ரைட். சரி, நாங்கள் பின்னுக்கு பார்ப்போம். இது என்ன கப் ஹோல்டர் இதெல்லாம்?
அதெல்லாம் வந்து சாண்ட்விச் வைக்கிறது அடிக்க சொல்லுவாங்க. உங்களால் மேக்கப் செட்டுகளை வைத்துக் கொள்ளலாம். நீங்கள் போகும்போது ஒரு லிப்டிக்காக பூசிக்கிட்டு கண்மையெல்லாம் பூசிக்கிட்டு இந்த கண்ணாடி பார்த்துட்டுலாம் போகக்கூடியது உங்களுக்கு கனி வைக்கலாம்.
ம் ம்
சும்மா அதுக்கு தெரியாத கப் ஹோல்டர் தான்.
ம் ம் சரி, பின்னுக்கு பாருங்க, பின்னுக்கு பெரிய ஸ்பேஸ் இருக்கு.
சரி,
ரைட். அது மாதிரி பின் டிக்கி பேச பார்ப்போம். இல்லை பாருங்க, சுசுகி Alto அந்த மட்டும் தான் மென்ஷன் பண்ணியிருக்கு. வந்து ஃபோல்டர் என்ன?
ஆமாம், குவாலிட்டி டைப் பண்ணுறது சீட் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ நான் சொல்கிறேன், இந்த ஃபுல்லாக வந்து ஃபால் பண்ணீங்கன்னா வந்து ஒரு பெரிய ஸ்பேஸ் இருக்குது.
ரைட் ரைட்.
என்னுடைய கார் சின்ன காராக இருந்தாலும் நிறைய சாமான்கள் எடுத்துக்கொண்டு நான் ஏர்போர்ட்டுக்கு ஒரு ஆயிரம் ஓடுவேன். அப்படி ஒரு ஆளை வச்சு ஓடுவேன் அப்படின்னு நினைக்கிறவங்க இருப்பீங்க. ஸோ உங்களோட பேக்கேஜ் அழகாக வச்சுக்கலாம். எவ்வளோ ஸ்பேஸ் இருக்குது பாருங்கள் பாலா.
ம் ம்
ஸோ அதில் வந்து நல்ல வசதி இருக்குது. இதே மாதிரி ஒரு புத்தம் புதிய கார் வந்து நாளைக்கு வந்து பழைய காரை கொடுத்துட்டீங்களா, இதில் வந்து இதாயிடுச்சேன்னே நீங்கள் என்னென்ன கொடுத்தீங்க, அது வந்து வேலை செய்யல, இன்ஜின் வேலை செய்யல, அந்த மாதிரி எல்லாம் ஒரு விதமான கேள்விக்குறி வராது. இது வந்து புத்தம் புதிய கார். ஸோ யாரும் வந்து இருக்குன்னா பார்க்கலாம். அல்டோவில் பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் லாங் டிஸ்டன்ஸ் இருக்கும் போது இதில் வந்து ஒரு ஒரு கம்பீரத்தன்மை தெரிகின்ற மாதிரி எனக்கு இருக்குது. அதுக்குன்னு சொல்லி என்னுடைய வார்த்தைகள் பூஸ்டிங் இல்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன். பால வாங்க.
ஓகே, இந்த புத்தம் புதிய பிராண்ட் நியூ சுசுகி Alto, இதுக்கு நீங்க சொல்ற விலை என்ன?
இதுக்கு வர அதாவது வந்து நாங்களே வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுவோம். ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் வந்து எவ்வளோ இருந்தாலுமே அதுக்கு போகிற காசு நாங்கள் தருவோம். எல்லாமே முழு விலையை வந்து எழுபத்தி ஒம்பது லட்சம் ரூபாய் தான் சொல்றோம். புரிஞ்சுது. அது வந்து அது மட்டும் இல்லை, உங்களுடைய பழைய கார்கள் இருக்கலாம் வச்சிருக்கீங்க, அது வந்து ஒரு மாற்றம். இப்போ எனக்கு காரை வந்து நான் புது கஸ்டமருக்கு மட்டும்தான் கொடுப்பேன், இந்த காரை வந்து தான் வாங்க. உங்கள்கிட்ட ஆட்டோ இருக்கும், இல்லாட்டி வேன் இருக்கும், லாரிகள் இருக்கும், போட்டு மாற்றலாம். சில வேளை நாங்கள் காசு கொடுக்க வேண்டி வந்தாலும் அது கொடுத்து மாற்றலாம். இல்லை அப்படின்றது மாதிரி அது வேண்டிய மாதிரி செஞ்சுக்கலாம். அந்த மாதிரி நெகிழ்வு தன்மை எங்கள் செயலில் இருக்கும்.
இதுக்கு வந்து லீசிங் தான் இருக்கு.
லீசிங் எடுக்கலாம் போல. அது வந்து நூற்றுக்கு ஐம்பது வீதம் தான் வந்து சென்ட்ரல் பேங்க்ல வந்து எப்போ எந்த ஒரு அன்ரெஜிஸ்டர் பிராண்ட் நியூ கார் இருக்கும் ஐம்பது வீதம் தருவாங்க. ஆனால் வந்து ஒரு கஸ்டமர் வந்து நல்ல கஸ்டமர் வந்து கூட எடுக்கலாம். அது வந்து central bank under the central bank government order வந்து புத்தாம் புதிய காரங்க ஐம்பது வீதம் தான் கொடுக்கணும். மீதி ஐம்பது வீதம் எங்கள் கையில் பொருள் முதல் பண்ணுறவங்க கையில் ஐம்பது வீதம் இருக்கணும் அப்படின்றது தான் சட்டம். ஆனால் அதை மீறி நிறைய பேர் வந்து கூட தருவாங்க, ஒவ்வொரு பினஸ் கம்பெனி தருவாங்க.
சிபிகே எண்பத்தி ரெண்டு இருபத்தி ஐந்து ரகமுடைய வெள்ளை வர்ண சதி என்ன சதி என்ன
ஊட்டி அப்படின்ற கார், ஊட்டி பேரே
என்ன மாதிரி எத்தனாவது பதிவு?
இது வந்து ரெண்டாயிரத்தி இருபது பதிவுல இது வந்து நூற்றுக்கு நூறு கார் வந்து நார்மல் காருங்க. இது விற்கிற விலை நம்ம ஆரம்ப விலை இருபத்தொம்போது லட்சத்தி ஐம்பதாயிரம் தான் சொல்கிறோம். நீங்கள் வாங்க, ஒரு மெக்கானிக் தெரிஞ்ச பழைய கார்கள் வந்து பார்த்து பேசி எடுக்கலாம், விலையெல்லாம் அனுசரித்து செய்யலாம். அந்த மூன்று இலக்கத்தை கொண்ட சிபிகே எண்பத்தி ரெண்டு இருபத்தஞ்சு இந்த கார் வந்து முழு விலையும் இருபத்தி ஒன்பது லட்சத்தி ஐம்பதாயிரம் ஆரம்ப விலையை நான் சொல்லியிருக்கின்றோம். நீங்கள் யோசிச்சு பாருங்க.
உள் பாருமா.
உள்ளுக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பேஜும் பேஜ் அண்ட் பிளாக் அப்படிங்க ஒரு இன்டீரியர் கொண்டது நார்மல் காருங்க. அதாவது இன்னைக்கு வந்து மூணு எழுத்து காரெல்லாம் உங்களுக்கு தெரியும். இன்னைக்கு வந்து Alto விலை வரும்னு பார்த்தீங்கன்னா ஆக குறைஞ்ச முப்பத்தி எட்டு ரூபாய்க்கு மேலே தான் இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு Alto வந்து இன்னைக்கு போகிற விலை வந்து முப்பத்தி எட்டு ரூபாய்க்கு இல்லை. நான் நம்பலை, நான் தெரியல. ஆனால் நல்ல கார்கள் வந்து அதை விட கூட தான் போய்க்குது. இன்னைக்கு பிரசன்ட் மார்க்கெட்டில் வாகனங்கள் விலை கூடி கொண்டு தான் இருக்கின்றது. தழும்பல் நிலை அல்ல, முந்திரி தழும்பல் நிலை இருந்துச்சு, விலை வந்து குறைஞ்சிருந்த மாதிரி இருந்துச்சு. ஆனால் இப்போ அப்படி இல்லைங்க. ஏன்னா அன்ரெஜிஸ்டர் வரும்போது அதை விலையும் இது போது பழைய வாகனம் திருப்பி மவுசு கூடிக்கொண்டு வருகின்றது. அதே மாதிரி பழைய வாகனம் எடுக்கின்ற என்னுடைய பார்வையாளர்களை நீங்கள் ரொம்ப பார்த்து எடுக்கணுங்க. புது வாகனம் எடுக்கும்போது ஒரு தொல்லையும் தராது. பழைய வாகனங்கள் எத்தனை பேர் கை மாறிச்சோ எல்லாம் தெரியாது, அவங்க எப்படி பாவிச்சான்னு கூட தெரியாது. அதனால நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு நல்ல ஒரு மெக்கானிக்கும் அதை அதுக்கு பிறகு என்ன நான் சொல்கிறது தான், நான் இடத்துல கேட்டு பார்த்து வந்து எடுங்க.
இது எந்த நாட்டு தயாரிப்பு?
ஸ்கூட்டி வந்து made in Sri Lanka, assemble Sri Lanka.
Right right. பாருங்க,
Scooty Z hundred அப்படின்ற மாடல் பாலா இந்த கார் இருக்கு. வாங்க,
ரைட்
பார்த்தீங்கன்னா அந்த காரை பார்த்தீங்கன்னா வந்து வேற புழுக்க தான் கொடுக்குது. ஆனால் வந்து இதெல்லாம் வந்து ரீமார்க்கெட் வந்து உடனே விற்க முடியாதுங்க. சூட்டி கார்லாம் ரீமார்க்கெட் வந்து தழும்பல் நிலையை கொண்ட கார். நாங்கள் போடுற முதல்லாம் வந்து ஜெயிக்கவும் சொல்ல முடியாது. இந்த விலைக்கு போகிறோம்னா வந்து எடுங்க.
ரைட் ஓகே இருபத்தி
இருபத்தி ஒம்பது லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா ஆரம்ப விலை சொல்கின்றோம். வாங்க மற்ற காரை பார்ப்போம்.
ஓகே
பாலா பாலா இந்த காரை நீங்கள் பார்த்தீங்கன்னா பாலா வந்து இது கேஜே கேஜே இருபத்தி ஏழு அறுபத்தொம்போது டொயோட்டா கொரோலா அப்படின்னு இந்த கார் வந்து ஒரு லாங் இந்த முன்னுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாலா இதை பாருங்க முறையில் இந்த முன்னுக்குலாம் ஒரு லாங் நீட்டாக ஒரு முகத்தை கொண்ட முகப்பை கொண்ட ஒரு கார் வந்து இது வந்து ஒரு ரிச்னஸை காட்டும். ஸோ அந்த காரில் ஒரு கெத்து என்னென்னா வந்து நல்ல ஸ்பேஸ் இருக்கும். அதே மாதிரி அது கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பாலா இந்த பாருங்கள், இப்படி பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு பேஜ் இன்டீரியர் அந்த வெள்ளைக்கு அந்த பேஜுக்கு வந்து ஒரு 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 அலாதியான ஒரு கலர் கொடுக்கும்.
பார்க்கவே எனக்கு அழகா இருக்கு. ம்
சில கார்கள் வந்து இருட்டுத்தன்மையை காட்டக்கூடிய கார்கள் இருக்கும். ஆனால் இந்த காரில் வித்தியாசம் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். ஸோ அந்த காரை வந்து லாங் டிஸ்டன்ஸில் இப்படி பார்த்தீங்கன்னா வேற அளவுக்காக கொடுக்கும். வாங்க அந்த காரை போய் பார்ப்போம். வந்து இன்ஜின் கெப்பாசிட்டி இன்ஜின்ன்றது வந்து ஃபுவல், அதாவது வந்து பெட்ரோலில் பாய்க்கக்கூடிய கார்கள் இருக்கின்றது, டீசல் கார் இருக்குது.
ரைட்
ஆனால் மோஸ்ட்லி வந்து பெரிய காரில் நீங்கள் நினைக்கும் போது டீசல் காராக இருக்குமோ அப்படின்னு நினச்சி, ஆமாம் எனக்கும் சில டவுட் வரும், பெரிய காரை பார்த்தா டீசல் காரா அப்படின்ட்டு இல்லைங்க.
இது நான் அதான் பிரச்சனை. ரைட்டு
இது பெட்ரோல் காருங்க. ஆயிரத்தி அறுநூறு capacity engine capacity thousand six hundred C C கொண்ட டொயோட்டா கொரோலா அப்படின்னு. ஆனால் தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரடா அப்படின்னு நினைக்கக்கூடாது. இது வந்து கட்டாயம் பெட்ரோல் வந்து அன்னளவாக வந்து பதினாலு தொடக்கம் பதினஞ்சு செஞ்சே ஆகும் கார்.
உண்மையிலே இந்த அல்ட்ராக்குள்ள இருக்கும்போது ஸ்பேஸ் கொஞ்சம் காணாத மாதிரி ஃபீல் பண்ணும். இதுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய ஸ்பேஸ் ஒன்று.
பாலா நீங்கள் நல்ல ஒரு விஷயம், இங்கே மொங்கோலியன் ஒருத்தர் இருக்காங்க தெரியுமா?
ஆ
உலகத்திலே வந்து தலம் சிறந்த வந்து குதிரை படை, குதிரை ஏற்றம், குதிரைகளை பற்றி வளர்ப்பு அறிந்த மொங்கோலியன்ஸ். மொங்கோலியன் நல்ல போர் திறமை.
ம்
அவர்களை பார்த்தீங்கன்னா கட்டையாக இருக்காங்க.
ம்
ஸோ அந்த காலம் குட்டமை குள்ளமணி தான் சொல்றது.
ம் அதான் அதான் ம் நல்ல ஸ்பேஸ் இருக்கு.
இது அப்படி இல்லைங்க, இது கொஞ்சம் நல்ல ஸ்பேஸ் இருக்குது. ஆமாம். ஸோ அதெல்லாம் மொங்கோலியன் பார்த்த ஒரு சந்தோஷம் வரும்.
ம்
என்னென்னா கட்டையாக இருந்ததுக்கு வந்து எல்லாம் அவங்க அவங்கெல்லாம் வந்து குதிரை சவாரி செய்யறது, குதிரை பற்றி பிடிச்சி மேய்வாங்க.
ம்
ஆனால் அவ்வளோ பேருமே ரொம்ப குள்ளமாக இருப்பாங்க.
ம் ம் ஆ ஆ
நான் யோசிக்க இவ்வளோ இவ்வளோ கட்டையாக இருக்கிறவங்க அவ்வளோ திறமையாக இருக்குது அப்படின்றது. அதனால பாலா உங்களை சொல்ல வரல பாலா, ப்ளீஸ். நம்ம இதெல்லாம் வந்து கொஞ்சம் உயரம் கம்மியாக இருக்கின்றது அவர்களுக்கு இருக்கிற அறிவும் இந்த உடல் பலம் வித்தியாசமாக இருக்கும். நீங்கள் வந்து உணரலாம். பாலாவிடம் கேட்டு பாருங்கள். டேஷ்போர்ட் வந்து பேஜ், ஆமாம் பேஜ் இன்டீரியல் அப்படின்னு சொல்கிறது. பேஜ் சீட் உள்ள டேஷ்போர்ட். அகண்ட வந்து ஒன் ஃபோர் ஒன் காருக்கு டொயோட்டா கொரோலாவே ஒரு ஸ்டைல் தான். இப்போக்கு வந்து இன்றைக்கி வந்து எந்த கார் எடுத்தாலும் ஃபஸ்ட்டாக நிற்கிறது டொயோட்டா கம்பெனி கார்கள் தான்.
ஆ ம்
ஏன்னா வந்து அவங்க அந்த அளவுக்கு லக்ஸி அடிக்கக்கூடியவர், அழகாக வந்து தீர்மானிக்கும் திறன் கொண்டவர்கள்.
ம் ம்
அது சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த கார் நார்மல்
ஏசி எல்லாம் ஃபுல் ஆப்ஷன் ஏசி.
ஆமாம், எல்லா இடத்துக்கும் ஃபுல் ஆப்ஷன் இருக்கும். உங்களுக்கு வந்து ரெண்டாயிரத்தி எட்டு முதல் இது வந்து உங்களுக்கு லீஸ் எடுக்குதுன்னா வந்து உங்களுக்கு ஐம்பது லட்ச ரூபா வரைக்கும் லீஸ் தருவாங்க.
இதில் மொத்த விலை என்ன?
முழு விலையும் விற்கிற விலை அறுபத்தி ரெண்டு லட்சம் சொல்கிறோம். இதுக்கு நான் உங்களுக்கு வந்து வேறு கார்கள் தான் மாற்றலாம். இன்றைக்கி வந்து இது பர்சன்ட் மார்க்கெட் எவ்வளோ போகுதுன்னு பாருங்கள். நிச்சயமாக வந்து அந்த விலைக்கு கூட தான் போகும். வரல நான் அதை வந்து சொல்ல தேவை. நீங்கள் அடித்து பாருங்கள். நீங்கள் one four one two thousand eight model என்ன விலை போகுதுன்னு அடித்து பார்த்தீங்கன்னா ஃபிங்கர் டிப்ஸ்லேயே வந்து பார்த்துக்கலாம்.
ம்
கண்டிஷன் கண்டிஷன் பாருங்கள்.
சரி, அப்படியே பின் பண்ண பாருங்க. அப்படி கண்ட்ரோல் பின் காட்டுங்க.
Bala இதை பார்த்தீங்கன்னா பாலா இங்கே பாருங்கள், பின்னுக்கெல்லாம் நல்ல நல்ல சீட் செட் ஒன்று இருக்குது, நல்ல ஸ்பேசஸ் இருக்குது. அதே மாதிரி கம்ஃபர்ட், அதாவது சீட்டெல்லாம் வந்து ரொம்ப வந்து ஹை கம்ஃபர்டபுளாக இருக்கும். வாங்க, அதே மாதிரி பின்னுக்கு டிக்கியை பார்த்தீங்கன்னா பாலா பாருங்க எவ்வளோ பெரிய இடம் இருக்குது பாருங்க.
உண்மையில அந்த டொயோட்டா ஸ்பெஷல் இதுதான் என்ன என்ன பெரிய ஸ்பெஷல்
ஆமாம் ஆமாம், மாலைத்தீவு ஜனாதிபதி கண்டா வந்து இங்கேயே வந்து ஒரு குட்டிய ரெஸ்டாரண்ட் அமைச்சிடுவார், அந்த அளவுக்கு இடம் இருக்கின்றது. குட்டி குட்டி தீவுகள் நிறைந்த ஊர் வந்து மாலைத்தீவு போனீங்கன்னா பாலா சின்ன சின்ன தீவாக இருக்கும்.
மாறுது. ம்
அதே மாதிரி ஒரு தீவு மாதிரி இருக்குது, அந்த அளவுக்கு பெரிய இடம் இருக்குது. இல்லைங்க, எல்எக்ஸ் அப்படின்றது வந்து அது ஒரு அது வந்து ஜிஎல் அப்படின்றது வந்து எல்எக்ஸ் அப்படின்றது வந்து எக்ஸ்எல்ஐ அப்படி எக்ஸ்எல்ஐ அப்படின்னு வரும். ஸோ அவங்க வந்து ஜிஎல் டிஎக்ஸ் அப்படின்ற மாதிரி உங்களோட வந்து ஒரு குவாட் வந்து one point six L X Toyota Corolla அப்படின்ட்டு ஒன் ஃபோர் ஒன் அப்படின்ற மாதிரி. அதே மாதிரி சும்மா பாருங்க, கே நம்பர் ஒரு மருத்தி ஒன்று இருக்குது, மருத்தி எயிட் ஹண்ட்ரட் ஒன்று இருக்குது, கே ரெண்டாயிரத்தி அஞ்சு கே அப்படின்ற ஒரு கார் ஒன்று இருக்குது. ஸோ இது வந்து விலை வந்து பதினெட்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் தான் சொல்கிறோம். நீங்கள் வந்து பார்க்கலாம். வாங்க, அப்படியே சும்மா சும்மா ரெண்டாயிரத்தி அஞ்சு பிராண்ட் நியூ கார்.
எத்தனை மாடு? சரி,
உங்களுக்கு ஒரு இதே மாதிரி டொயோட்டா கொரோலா. இப்போ இங்கே பாருங்கள், இந்த டொயோட்டா கொரோலா வந்து ஆரம்பத்தில் வந்த கார்கள் வந்து எந்த அளவுக்கு சக்ஸஸாக இருக்கிற மாதிரி ஒரு காரு காட்ட போகிறேன். அப்போ வந்த மாதிரியே இருக்கும் கார் பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பாலா உங்களோட வந்து எப்பயுமே இந்த டொயோட்டா லோகோ இதுதான் டொயோட்டா லோகோ. அந்த காலத்தில் வந்து ஸ்டார்ட்டில் நைன்டீன் செவன்டி சிக்ஸில் வந்து லோகோ அந்த இருக்கும், இதுதான் டொயோட்டா லோகோ.
நான் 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 காட்டுறேன். ரைட்,
ஸோ இந்த லோகோ தான் இப்போ மாறி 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 வேறு விவசாயில வந்து இதுதான் வந்து ஆரம்பத்தில் வந்த கார்கள் வந்து இந்த டொயோட்டா கொரோலா கே ஃபிஃப்டி அப்படின்ற கார் வந்து இந்த பார்த்தீங்கன்னா வந்து முன் பப்பரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரிஜினலாக வந்து அந்த நிக்கல் நிக்கல் எல்லாம் அப்படியே இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து புத்தாம்புதிய டயர், நான் சொல்ல மாட்டேன், புது டயர் வந்து உள்ள ஜப்பான் எல்லோ வீல் செட் ஒன்று இருக்குது. பார்த்தீங்கன்னா வந்து சைட் மிரர் இதெல்லாம் ஒரிஜினல் சில்வர், அது அது ஒரிஜினல் அது இது இருக்குது. ஸோ இது வந்து இந்த கார் வந்து பாலா வந்து இது உருக்குலையாமல் இருக்கின்றது கார்கள் வந்து பாலா பார்த்தீங்கன்னா பாலா இது வந்து
நல்ல ஒரு ப்ரௌன், காஃபி ப்ரௌன் சொல்லலாம்.
ஆமாங்க பாலா, சரியாக சொன்னீங்க பாலா.
பார்த்தீங்கன்னா பழைய நம்பர், அதாவது ஏழு டேஷ் சைபர் ஏழு தொண்ணூற்றி ரெண்டு இலக்கமுடைய காஃபி ப்ரௌன் கலர்.
டொயோட்டா கொரோலா கார், டொயோட்டா கொரோலா வந்து நல்ல கார். பெட்ரோல் இது வந்து பதினாறு பதினேழு செய்யக்கூடிய ஸ்பேர் பார்ட்ஸ் வேண்டிய அளவு இருக்குது. வந்து இதுக்கு வந்து ஷட்டன் என்ஜின் அப்படின்ற ஒரு என்ஜின் இருக்குது. இன்ஜின் உங்களுக்கு காட்டே தான் பார்க்கணும்.
நல்ல கலர் உள்ள பாருங்க, உள்ளேயும் அதுக்கேற்ற ஒரு நல்ல ஒரு கலர்.
இப்போ இதே வந்து அதே மாதிரி காஃபி ப்ரௌன் சார்ந்திருக்கும் ஒரு டேஷ்போர்டு.
என்ன விக்கி அடிக்குது?
இப்போ இந்த இவ்வளோ பழைய கார்கள் நைன்டீன் செவன்டி நைனில் வந்த கார்கள்லாம் டேஷ்போர்டு வெடிச்சிருக்கும். ஆனால் அந்த காரில் வந்து டேஷ்போர்ட் வெடிக்கலை. பார்த்தீங்கன்னா வந்து இந்த மீட்டர் எல்லாம் வேலை, இந்த கிளாக்லேருந்து எல்லாம் வேலை செய்யும். ஸோ இது உள்ளுக்கெல்லாம் வந்து உருக்குலையாமல் இருக்கின்றது. அதே மாதிரி இந்த அப்போஸ்டிங் எடுத்து பார்த்தீங்கன்னா வந்து அதே வந்த அப்போஸ்டிங் இருக்கும். பின்னுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல ஸ்பேஸ் இருக்கும்,
ம் ம்
நல்ல ஸ்பேஸ் இருக்கும். அப்போ இதில் வந்து என்னென்னா வந்து இதில் வந்து பவர் ஸ்டீரிங் பண்ணியிருக்காங்க. அந்த காருக்கு வந்து பவர் ஸ்டீரிங், ஏன்னா கார் வெட்ட கொஞ்சம் கஷ்டம் அப்படின்னு அப்படி இல்லை, இதை செஞ்சிருக்கிறாங்க.
ஆ ஓகே,
மற்றபடி இதுக்கு முன்னுக்கு ஷட்டர்ஸ் பவர் ஷட்டர் வராது. ஆனால் இதற்கு பவர் ஷட்டர்ஸ் இருக்கின்றது. நார்மலாக வைண்டர் தான் சார் வரும்.
ரைட் ரைட்
அதே மாதிரி இதில் வந்து ஏசி வராதுங்க பாலா. இதில் வந்து ப்ளோவர் இருக்குது. ஆனால் உங்களுக்கு தேவைன்னா வந்து ஒரு ஏசி மெக்கானிக்கை கொடுத்து அதுக்கு காசு போகும். இதுக்கு வந்து உங்களுக்கு கம்ப்ரஸர், ஏசி கம்ப்ரஸர் போட்டிங்கன்னா அந்த ஏசியை வந்து கப்பல் பண்ணி தருவாங்க.
ஓகே.
வாங்க பின்னுக்கு பார்ப்போம். பின்னுக்கு பாருங்க பாலா, அதில் வந்து சீட்டெல்லாம் வந்து குஷன் பண்ணி தான் இருக்கின்றது. நீ நார்மலாக வந்து பழைய கார் விரும்பிகள் நிறைய பேர் இருப்பாங்க. எனக்கு வந்து உருக்குலையாத ஒரு நல்ல கார் வேணும் அப்படின்றவங்க வாங்க பின்னுக்கு பார்ப்போம். குட்டி ஸ்பைலர் இருக்குது. ஸ்பைலர் இப்போ ஒரிஜினலாக வரலைங்க, ஸ்பைலர் பண்ணியிருக்காங்க பாருங்க, ஸ்பைலர் வரல. ஆனால் பின்னுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து அதை என்ன சொல்கிறது, சில்வர் பிளேட்டை பிளேட்டட் வந்து குவாலிட்டியாகவே இருக்குது. ஏன் பஃப் பண்ணி இல்லை. நம்பர் பிளேட்ஸ் எல்லாம் வந்து ஒரிஜினலாகவே இருக்குது. நம்பர் பிளேட்ஸ் எல்லாம் வந்து நல்லாவே இருக்கின்றது. இந்த காரில் வந்து நாலு சில்களும் புத்தாம் புதிய டயர். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து பஃப் பண்ண வந்து வெளியே தள்ளப்பட்ட ஒரு மட்காட்டை வந்து செஞ்சுருக்காங்க. அதுக்கு பிறகு வாங்க கொஞ்சம் முன்னுக்கு போய் பார்ப்போம்.
இந்த டொயோட்டா கொரோலா சொல்ற விலை
முன்னுக்கு கொஞ்சம் வள முன்னுக்கு வந்து என்னது ரெண்டு பொக் லேப் பொக் லேம்ப் ரெண்டு இருக்கின்றது.
காட்டு
அதுக்கு அதுக்கு அது பிளக் பண்ணி கொடுத்துருக்காங்க அடியில் வந்து வேறையாக. ஸோ இந்த கார் வந்து உருக்குறையமாக இருக்கின்றது. நல்ல கார், ஸ்பேர் பார்ட்ஸ் வேண்டிய மாதிரி என்ஜின்லாம் தரமாக இருக்கின்றது. நீங்கள் வந்து மெக்கானிக் பார்த்து இருந்து முழு விலையுமே ஒரு ஆட்டோ நீங்கள் பாலா நீங்கள் ஒரு ஆட்டோ என்ன விலை போகுது நாமளாம்?
புதுசுண்டா இப்போ ஒரு டூ மில்லியன் இருபது லட்சம் போகுது.
இருபது லட்ச ரூபா போகுது இந்த கார் முழு விலையும் சார். நாலு பேர் வந்து சேஃப்டியாக போகக்கூடிய கார். நான் பன்னெண்டு லட்சம் ரூபாய் சொல்கிறேன். பாருங்க, மனசு முழு விலையும் பன்னெண்டு லட்சம் ரூபாய்.
பன்னெண்டு லட்சம் ஒரு ஆட்டோ ஒன்ற விலைக்கு கார் ஒன்றலாம்.
ஆமாங்க, அதை விட சேஃப்டியான கார் அப்படின்லாம் என்னென்னா இது பழைய காருங்க. பல பழைய கார்கள் வந்து நூற்றுக்கு நூறு வீதமாக இருக்காது. ஆனால் இந்த கார் வந்து சாதாரணமாக வந்து இவ்வளோ காலமும் உருக்குலையாமல் வந்து வச்சு பாவிச்சும் நல்லா பாவிச்சிருக்காங்க. ஆனால் இந்த கார்லாம் அவசரமாக போயிடும். என்னுடைய பார்வையாளர்களை எடுக்கின்றவர்கள் வந்து நேரடியாக வந்து என்னைய வந்து கண்டெக்ட் பண்ணுங்கள். விலையை கொஞ்சம் அனுசரித்து தரலாம். அதே மாதிரி உங்களுக்கு பைக்குகள் தான் கொஞ்சம் மாற்றலாம். ஸோ அது பன்னெண்டு லட்சம் மூணு விலையும் எவ்வளோ பாலம்?
பன்னெண்டு
பன்னெண்டு லட்ச ரூபா பாலம் நினச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த காரை தரலாம். உங்களுக்கு ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் போட்டு தரலாம். அதெல்லாம் யோசிக்க தேவையில்ல. சரி ஆனால் நீங்கள் என்ன, நீங்களும் ரெட்டு பிளாக் வந்து trouser black black and red beautiful side என்னமோ சொல்லுவாங்க. அந்த காலத்தில் நம்ம வந்து அப்படிலாம் கையப்ப முடியும். Black and black and white beautiful side அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இப்போ பாலா நீங்கள் மாறிட்டா இது வந்து சிகப்பும் வெள்ளையும் சேர்ந்த ஒரு
அந்த என்ன ஜிபி இது?
ஜிப்சி அப்படின்ற ஒரு இந்தியன் எயிட் ஹண்ட்ரட் சிசி கொண்ட ஒரு சின்ன ஜீப் ஜீப் ஒன்று இருக்குது, இது இருக்குது.
ஓகே
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா
நாங்கள் பிடி இது இந்த ஜி ஜிபி ஜிபி இன்டீரியர் பார்ப்போம். நல்ல ஒரு அழகான ஜீப் உண்டு, சிவத்த கலர்.
இப்போ பாலா நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு குட்டி ஜீப் வந்து கோவில் இருக்குது. பார்த்துக்கோங்க, யாருக்கோ பால பழைய படம் பார்த்துருக்கீங்களா?
ம்
சத்தியான ஒரு படம் வச்சது கமல்ஹாசன், வலையோ செய் கல கல என்ன கவிதைகள் படிக்குது.
ம் ம்
ஸோ அதில் வைக்கல ஜீப்பு தான் ஓடிக்கிட்டு இருப்பாரு.
ஆ
ஸோ அந்த ஜிப்சி ஜீப் வந்து எனக்கு இது வந்து ஓப்பன் பண்ணக்கூடிய சான்ஸ் இதெல்லாம் வந்து கலக்கு.
ரைட் ரைட் ஆ
இது வந்து விற்கிற விலை பால பதிமூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் சொல்லியிருக்கோம்.
பதிமூணு ஐம்பது.
பதிமூணு முதல் விலையை குறைச்சி தரலாம்.
ஆ ஆ Right right right.
பாருங்க,
ஜிப்ஸ்ன்றது வந்து இந்தியன் கம்பெனி.
இந்தியன் கம்பெனியில் வந்து அதில் ஃபோர் வீல் வரும் பாலா வந்து இது மட்டு, ஆமாம் ஆமாம், நாலு சில்லு மட்டுகளில் வந்து சின்ன விலைக்கு வந்து நான் ஒரு தோட்டம் வச்சிருக்கிறேன்.
நாலு சில்லுமே சுத்தக்கூடியது.
எனக்கு வந்து தோட்டத்துக்குள்ள போகல சில வேலை என்னுடைய சில்லுகள் சுத்த இப்படி போகிற போகிறக்கு என்ன சொல்கிறது, நாங்கள் என்ன சொல்லுவோம், என்ன சொல்லுவோம், உரம் உரமோ அதெல்லாம் ஏற்றிட்டு போகிறதுக்கு ஒரு சின்ன ஒரு ஃபார்ம் வச்சுருக்கோம். ஒரு ஆட்டு ஃபார்மோ மாட்டு ஃபார்மோ கோழி ஃபார்மோ வச்சுருக்கவங்களுக்கு நல்ல ஜிப்புன்னு விலையை வந்து அப்படின்னு நாங்கள் வந்து நியாயமாக போட்டு தரலாம்.
இதுக்கெல்லாம் லீசிங் இருக்கா?
தெரிய மாட்டாங்க போல பழைய வண்டி வச்சுருப்பாங்க.
பழ
ம்
மொத்த விலை வந்து பதினஞ்சு லட்சத்துக்கு நீங்கள் பண்ண முடியாது.
பதிமூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் சொல்லுவோம். ஆமாம்
நம்மளால ஒரு ஆட்டோன்ற காசுக்கு பண்ணக்கூடிய
ஆமாங்க. இந்த ஜிப்புன்னு வந்து கோவில் ஜிப்புல வந்து பெரிய டயர் உள்ளது வந்து கொஞ்சம் விலைங்க. நீ எப்படியுமே எஸ்எஸ் காசு நீங்கள் தான் சொல்லுவீங்களா, விலை குறைஞ்ச ஜிப்பு வண்டியெல்லாம் கொடுக்குறோம்
ம் பட்ஜெட்டாக கூட இங்கே பண்ணக்கூடியா இருக்கு.
இருக்குங்க. அது உண்மைதான் பாலா. ஆனால் வந்து எல்லாம் வந்து வேலைகள் இருக்கும். நம்ம கமர்ஷியலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா என்ன சொல்லுவாங்க, நம்ம தகர டப்பா விற்கிற ஐயான்னு தான் வேறையே வச்சிருக்கோம்.
ம்
ஸோ தகர டப்பா தான் தகர டப்பா இருக்க நிறைய பேர் இருக்கின்றார்கள். ஏன்னா வந்து அவங்களுக்கு காசு இருக்காது. நாங்களாம் ஆசை இல்லை தகர டப்பா வாங்க விரும்புவாங்களா பாலா? இல்லை, இல்லாதவங்க அதுக்கு பைசா இருக்காது. சில வேலை இருந்தாலும் எதுக்கு அநியாயமா காசு செலவழிக்கு அப்படின்றவங்களுக்கு நான் காசு கேட்கிறேன். மக்கள் பார்வையாளர்கள் பாருங்க, பிடிச்ச.
மேலே ஒரு நல்ல ஸ்டாண்டும் போட்டு அதாவது சாமான் மாத்திரம்
ஆமாங்க, இதெல்லாம் வந்து சொல்றது எல்லாம் வந்து என்ன சொல்றது, ஒரு சண்டே பிக்னிக் போறவங்க வந்து, அதாவது ஒரு பிள்ளைகளெல்லாம் கூப்பிட்டு போயிட்டு இரவில் ஒரு ஹட்டை ஒன்று அடிச்சுட்டு அந்த இரவில் வந்து நிலவை ரசித்து கொண்டு உங்களுடைய சாமான்கள் சட்டி முட்டி பாத்திரங்கள்லாம் மேலே வச்சுக்கிட்டு அழகா போகலாம். அந்த மாதிரி தான் இது வந்து ஜிப்சி ஜீப் வந்து அப்படிதான் ரசிச்சிருக்கிறாங்க பாருங்க. முக்கியமான விஷயம் வந்து ஒரு வாகனம் தான் இது வாங்கக்கூடிய கொள்முதல் போட்டுருக்கா தான் காசு கொடுக்குறாங்க. அதே மாதிரி ஆர்டர்ஸ் எடுத்தீங்கன்னா நான் வந்து சரியாக ஒரு மாதம் பிடிக்கும். நீங்கள் சொல்கிற வாகனங்கள் வந்து எந்த வாகனமாக இருந்தாலும் வந்து ஜப்பானில் இருந்தால் நிச்சயமாக வந்து ஆர்டர் வந்து ஏற்றுக்கொள்ளப்படும். நீ அதே மாதிரி நல்ல வாகனம் இல்லை பிராண்ட் வாகனத்தை சார் வரும் அப்படின்னா ஆர்டர்ஸ் எல்லாம் தாங்க. ஸோ என்னுடைய பார்வையாளர்களே ரொம்ப மகிழ்ச்சி. அதே மாதிரி பாலாக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் அடிக்க போடுங்க. பாலா எப்பவுமே இருக்கும். ஸோ பாலாலாம் வந்து ஒரு நல்ல சிறந்த என்ன சொல்கிறது, ஒரு நல்ல வந்து யூடியூபர். என்னுடைய பார்வையாளர்களே இவர்கள் வந்து இவர்கள் நீங்கள் ஊக்கம் வச்சா தான் அடுத்த கட்டத்துக்கு போவாங்க. பேசுவது பச்சை தமிழாக இருந்தாலும் பேசுபவன் பச்சை தமிழன். எஸ் எஸ் காசே.
இல்லை பார்த்தீங்கன்னா என் நண்பர் முல்லை ஜஃபி இருக்கார். வணக்கம் ஜஃபி.
வணக்கம் பாலா, என்ன மாதிரி இருக்கீங்க?
யூடியூப் பெருமாள் யூடியூப் பெருமாள் ஆட்டோ
என்ன மாதிரி சந்திச்சுக்க யூடியூப் வருமானத்துல எனக்கு ஒரு நாலஞ்சு வருஷம் பயணம் தானே யூடியூப். நான் யூடியூப் ஆரம்பித்த காலத்துலேயே துவங்கினேன். என்ன ஒரு புது வாகனம் எடுக்கணும்னு ஒரு ஆசை உண்டு. சும்மா எனக்கு இந்த பழைய வாகனங்கள் இருக்கிறதுல விருப்பம் இல்லை. அப்போ அதுதான் ஒரு புது வாகனம் உண்டா ஆட்டோ. இனி நான் இது யூனிவர்சிட்டி தானே யாழ்ப்பாணம். இங்கே வந்து சும்மா பிக்னியில் சும்மா ஓ சும்மா பொழுதுபோக்கு ஆட்டோ ஓ- ஓடுறதுக்குன்னு வேண்டியது சும்மா எந்த பொழுதுபோக்குக்கு சும்மா.
ஓடி நம்மள பார்த்தீங்கன்னா அந்த ஏபிசி நம்பர்லாம் பதினேழு லட்சம் பதினேழு லட்சம் போகுது.
ஓ
இப்போ அதே வேண்டதுக்கும் இந்த புதுசு வாங்குறதுக்கும் இல்லை
இப்ப உண்மையா சொன்னா என்ன, இப்ப எந்த ஓடின அனுபவம் வந்து ஒரு ஒரு மாசம் நான் ஓடி இருக்கிறேன். ஆயிரம் கிலோமீட்டர் வந்து ஃப்ரீ சர்வீஸ் போடணும். இதான் இந்த இப்போ என்ன சிக்கல்னு சொன்னால், இந்த பழைய ஆட்டோக்கள் வச்சுக்கிறாக்கள் வந்து தங்களோட வாகனங்களை விட்டு கொடுக்க மாட்டோம்.
சரி
அதே மாதிரி செகண்ட் ஹேண்ட் சேல்ஸ் வச்சிருப்பின ஆட்டோக்காரர் அதையும் வந்து விட்டு கொடுக்க மாட்டோம். புதுசாக வாரம் வாகனம் சரியில்லை, ஃபெயிலியர் மாடல், இது உட்கள் உக்கு உக்கி போகணும், அது இது கதைப்பாங்க.
சரி சொல்லுவாங்க.
அதெல்லாம் போய்க்காத. பழைய ஆட்டோ இருபத்தி மூணு இருபத்தி நாலு தான் பெட்ரோல் வேலை செய்யும். இது எந்த அனுபவத்துக்கு நான் ரெண்டு மூணு தரம் வளர்ந்தேன். பெட்ரோல் பெட்ரோல் வந்து கார்பெட் ரோட்ல ஓட்டினீங்கன்னு சொன்னா முப்பத்தி அஞ்சு கிலோமீட்டர் நார்மலா வேலை செய்யும்.
ஆ
நார்மலா பிரேக் அமர்த்தாம கொள்ளாம டிராபிக் இல்லாத இடத்துல நார்மலா ஸ்மூத்தா போகணும்னு சொன்னா அதை விட அது அதோட பார்த்தீங்கன்னா ஏனையன் ரோட்ல ஓடுறதுக்கு இதுதான் ஆட்டோ.
சரி
இது போஸ்ட் ஆட்டோ சும்மா அந்த மாதிரி கார்ல போன மாதிரி இருக்கு. நல்ல நல்ல காத்து, ஏசி இந்த வேலை ஒன்றும் இல்லை, நல்ல காத்து வரும், நல்ல ஓப்பனா இருக்கு, நல்லா இருக்கும்.
ஓப்பன்
இது வந்து ஷோர்ட் ட்ரிப்புக்கு சரி வராது. ஷோர்ட் ட்ரிப்புக்கு டூ ஸ்ட்ரோக் தான். நல்ல லாங் ட்ரிப் யாழ்ப்பாணம் வவுனியாங்கிற இடங்களுக்கு போறதுக்கு இதுதான் ஆட்டோ. கார்ல போன மாதிரி இருக்கும். நல்ல கம்ஃபர்டபுள். என்னென்னு சொன்னா செலவு குறைவு. இப்போ நார்மலாக கார்களை விட ஆட்டோ வந்து செலவு குறைவு, நல்லா இருக்கும். இப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வாகனம். இப்போ சில பேருக்கு வந்து கார் எடுக்கணும்னு ஆசை இருக்கு, சில பேருக்கு ஆட்டோ எடுக்கணும்னு ஆசை இருக்கும். அப்ப தங்களோட ஆசைக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கொள்ளலாம். இப்ப நான் அந்த ஆட்டோக்களோட கதை கேட்குள்ள இந்த ஆட்டோ வந்து பெட்டர். இப்ப நான் ஓடின அனுபவத்துக்கு வந்து இந்த ஆட்டோ வந்து பெட்டர். பிக்கப் கூட எல்லாமே வந்து பெஸ்டா இருக்கு. நல்லா பெட்ரோல் வேலை செய்யும்.
ஓகே, வாழ்த்துக்கள் உங்களுக்கு.
நன்றி.
ஓகே, சந்திப்போம்.
சந்திப்போம் சந்திப்போம்.
Okay okay.